இதனால சாதாரணமான வழக்கு, இதனால விஜய் அவர்களுக்கு எதுவும் பிரச்சனை வராதுல்ல?
அப்படி நினைக்கக்கூடாதுடா. இது நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி அவர்கள் வந்து மோடின்றவங்களாம் ஊழல் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. மோடின்றது அவருடைய சாதியை குறிக்கிறது தான்.
ஓ, அப்படின்னு சொல்லி அவர் மேல வழக்கு போட்டாங்களோ?
ஆமா, வழக்க போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சாதாரண வழக்காது இருந்துச்சு. போது எம்பி எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது அந்த கேஸ் தீவிரம் அடைஞ்சு அவர் வந்து எம்பி பதவியிலேருந்து விலக்கி அவர் வந்து இந்த தேர்தலில் நிற்கக்கூடாது, அவருக்கு வந்து இத்தனை வருஷம் தண்டனைன்னு கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா விஜயோட பாதுகாப்பு தான் அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா வரவன் தொண்டனா விஜய் மேல இருக்க அன்புல ஒடியாரானா, இல்லை எதனா ஒரு சமூக விரோதி விஜய்க்கு எதனா ஒரு காயத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துல ஒ- ஒடியாரானான்னு தெரியாது. தடுத்து அவங்கள வந்து அப்புறப்படுத்ததான் அந்த பாடி கார்டோட வேலை.
அது என்னதான் இருந்தாலும் ஆனா அவரோட இடம் தானே, அவரோட மாநாடு, அவரோட ரசிகர்கள் தானே சுத்தி இருக்காங்க. இதை மீறி அவருக்கு என்ன ஆக போகுது?
அப்படிலாம் சொல்ல முடியாதுடா. விஜய்க்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா எம்ஜிஆரே சுட்டவங்க இவங்க. அது கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கணும். இந்த மாதிரி பொய் வழக்கு வந்து அது பொய் வழக்குன்னு ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னா அதுக்குமே இந்த கோர்ட்டு உன் மேல நடவடிக்கை எடுக்கும். அதையும் நீ யோசிச்சு பார்க்கணும். அப்பவுமே சரி, உன்னை ஏற்றி விட்டவன் ஓடிடுவான், உன்னை பேச விட்டவன் ஓடிடுவான். அதனால யோசிச்சு முடிவெடுக்கும்.
தூக்கி போட்டது தப்புன்னு சொல்லிட்டு வழக்கு போட்டிருக்கீங்களே, அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
இப்போ ஸ்டாலின் மேல வழக்கு பதிவு பண்ணீங்க, தொண்டரை தாக்கினாரு அப்படின்ட்டு. இப்ப ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சீமான் மேடையை விட்டு இறங்கி வந்து ஒருத்தரை தாக்குனாரு.
கட்சி நிர்வாகியின் ஒருவர் கன்னத்தில் பலார் என விட்டதனால்.
இந்த கொத்தடிமைங்கெல்லாம் கதறுதுங்க, ஐயோ பாருங்களேன் வந்திருக்க தொண்டரை வந்து அன்பா கட்டி அணைக்க வர தொண்டரை வந்து தூக்கி போட்டாரு விஜய். நாளைக்கு எப்படி இவங்க மக்களை நல்லா பார்த்துப்பாங்க கொள்ளுவாங்கன்னு கத்துறானுங்களே கதறானுங்களே. திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க தானே இந்த தூய்மை பணியாளர்கள். பத்து பதினஞ்சு நாளா போராடினவங்கள சுதந்திர தின அதுவுமா நைட்டோட நைட்டா தர தரன்னு அடிச்சு இழுத்துட்டு போய் அவங்கள பஸ்ல வச்சு கைது பண்ணி பஸ்ல ஏற்றி கைது பண்ணீங்க.
அதுவும் விடியல் பயணம் பஸ்லயே
அதாவது ஆமா, அவங்கள அடிச்சு இழுத்துட்டு போகும்போது தெரியல நமக்கு ஓட்டு போட்டவங்களை எப்படி அடிச்சு இழுத்துட்டு போறோமேன்ட்டு. Welcome Beast guys. இங்கடா மாநாடு முடிஞ்சுது, தவெக மேல பயங்கரமான விமர்சனங்கள்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இந்த பீஸ்ட் பாய்ஸ் எங்க போனானுங்க அப்படின்ட்டு நிறைய நேயர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. ஒன்றும் இல்லை, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணம், அப்புறம் கொஞ்சம் வீ சில ஃபங்க்ஷன் வீட்டில் நிகழ்வு நடந்ததுனால எங்களால் வீடியோ போட முடியல.
கொஞ்சம் சில ஃபங்க்ஷன் இருந்தது,
ஏன்னா நாங்கள் வந்து வீட்டில் தான் வச்சு ஹாலில் வச்சு தான் ஷூட் பண்ணுறோம். ரிலேட்டிவ்ஸ்லாம் கொஞ்சம் வந்ததுனால வீட்டில் ஷூட் பண்ண முடியாத சுச்சுவேஷன்னால எங்களால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல.
இதெல்லாம் தாண்டி சரி வீடியோ போடலான்னு பார்த்தா இன்னைக்கு அதுக்குள்ளேயே வந்து ஆளை வச்சு ஜேசிபி வச்சு நோண்டிட்டு இருக்கானுங்க.
எவனத்தையும் ஆளை வச்சு பக்கத்தில் வீட்டு இடிக்கிறான் போல ஒரே டம்பு டம்புன்னு சவுண்டு கேட்குது. சரி, எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு வீடியோ எப்படின்னா என்ன தடைகள் வந்தாலும் இன்னைக்கு கண்டிப்பாக வீடியோ பேசிடுறோம் அப்படின்ற ஒரு முடிவில் இன்னைக்கு வீடியோ பதிவு பண்ண ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு டாபிக் என்னன்னா, திமுக காரன் கொடுத்துருக்கிற அந்த ஃபேக் கேஸ், அதை பற்றி தான் இன்னைக்கு டாபிக்கு.
பொய் கேஸு.
இதில் திமுகவை இன்னைக்கு கிளி கிளின்னு கிழிச்சு எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ போகலாம்.
இப்போ நடந்த இந்த வழக்கை பற்றி ஒரு சுருக்கமாக சொல்லிடுவோம் நம்ம. இப்போ விஜய் ரேம்பாக்குள்ள நடந்து போகும்போது ஒரு தொண்டர் எகிரி குச்சி உள்ளே ஒடியாடுற ரேம்பாக்குள்ளே ஒடியாடுறாரு. அவரை வந்து பவுன்சர்ஸ் தடுக்கிறாங்க. தடுத்து இப்படி கீழே தூக்கி போடுறாங்க பவுன்சர்ஸ். விஜய் வந்து பார்த்துட்டு ஐயோ இப்போ இப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்கள் பின்னாடி வாங்கன்னு விஜய் சொல்லிட்டாரு. இந்த மாநாடு முடிஞ்சோடனே ஒரு அம்மா வீடியோ ஒன்று போடுறாங்க. ஐயோ என் புள்ளைய சரத்தை தூக்கி போட்டாங்க, அவங்க வீட்டு பிள்ளை என்ன இப்படி தூக்கி போடுவீங்களா, உங்களை தானே பார்க்க வந்தாங்க, ஏங்க இப்படி பண்றீங்க, ஆச்சா போச்சான்னு அந்த திமுக ஸ்கிரிப்ட் மாதிரி தான் இந்த அம்மா பேசினது. இந்த அம்மா பேசினோடனே அந்த பையன் அந்த சரத்துன்றோம்
உடனே அந்த சரத்ன்ற பையன் என்ன பண்ணிட்டான், மாநாடுக்கு போனது உண்மைதான், என்னை தூக்கி எல்லாம் போடல, எனக்கு எந்த அடிப்படலன்னு சொல்லிட்டு அவன் ஒரு வீடியோ போட்டிருக்கான்.
ஆ வீடியோ போட்டான். அதுல கூட ஒருத்தர் பக்கம் இப்படி இப்படி தலையாட்டிட்டே இருந்தாரு.
ஆமா,
நான் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தொகுதியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் அம்மா சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது வந்து தக தவறான தகவல். அது அதை யாரும் நம்ப வேணாம். நான் அவங்களோட பையன் தான். என் பேர் சரத்குமார். மதுரை மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன். என்னை யாரும் டச் பண்ணவும் இல்லை, என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, எங்கேருந்து தூக்கியும் கடாசில் என்னை யாரும் அடிக்கவும் கிடையாது. இது என்னோட சுயநினைவோட தான் நான் சொல்லிக்கிறேன். இதை யாரும் நம்ப வேணாம். எங்கள் அம்மாட்ட யாரோ ஏதோ த தவறான தகவலை சொல்லி எதிர்கட்சிக்காரங்களோ இல்லை பிடிக்காதவங்களோ இப்படி பேச சொல்லியிருக்காங்க. இது வந்து யாரும் கட்டாயப்படுத்தியோ இது பற்றியோ வீட்டில் ஏதோ சொல்லி கொடுத்துருக்காங்க.
இப்படி பேசிட்டு மறுநாள் என்ன பண்ணிட்டாங்க, விஜய் மேல வழக்கு பதிவு கொடுக்க போறேன்ட்டு ரெண்டு பேரும் அம்மாவும் பிள்ளையும் கிளம்பி போயிட்டு விஜய் அவர்கள் மேலேயும் அவருடைய பாடி கார்ட்ஸ் அவரோட பாடி கார்ட்ஸ் மேலேயும் வழக்கு பதிவு மூணு.
வழக்கு போட எதுக்காக போட போட்டிருக்காங்க, தூக்கி போட்டேன்னு சொல்லிட்டு.
ஆமா, தூக்கி இந்த மாதிரி அவரை தூக்கி போட்டாங்க, அவர் காயம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் மீதும் அவருடைய பாடி கார்டு மேலேயும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுல முதல் குற்றவாளியா விஜயை வந்து எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணி, ஆமா, மூன்று கிலோ வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க.
ஓ, முதல் குற்றவாளி விஜய்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆ,
யாரு மாநாடு நடந்த நடத்து அந்த ஸ்டேஷன்லயா இல்ல, இவங்க எங்க பக்கத்துல எந்த ஸ்டேஷன்ல இருக்காங்களோ அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க.
இவங்க பெரம்பூர்ல இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவங்க அங்கிருந்து.
ஆமா, அங்கேயே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த ஸ்டேஷன்ல இருந்து இங்க கேஸை மாத்திருக்கிறாங்க. இது
ஆனா இது சட்டப்படி பார்த்தா இதுக்கு இது ஒரு கேஸ் எடுத்துட்டாங்களா, இது எஃப்ஐஆர் பண்ணாங்களா?
எஃப்ஐஆர் பண்ணி விஜய் முதல் குற்றவாளியா போட்டாச்சு. இந்த அஜய்ன்ற பையன் எல்லா ப்ரூஃபையும் எடுத்து காட்டிட்டான், நான் தாங்க உள்ள போனேன் அப்படின்ட்டு நாலு பக்கம் கேமராவும் சூழ்ந்துருச்சு. இன்னொரு பொண்ணு இந்த ச இந்த சரத்துன்ற பையன் எனக்கு முன்னாடி தான் உட்காந்துருந்தான், நாங்கள் ரேம்ப் வாக்ல இருந்து எவ்வளவு தூரத்துல உட்காந்துருந்தா தான் இவன் தாங்க சரத்து இங்கே தான் உட்காந்துருக்காங்கன்னு வீடியோ போட்டுச்சு. எந்த விசாரணையும் விசாரிக்காமலே வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க காவல்துறை, எஃப்ஐஆர் பண்ணிட்டாங்க.
ஆமா, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க, எந்த ஒரு இதுவும் இல்லாம.
இவ்வளோ எவிடன்ஸை தவெக எடுத்து போட்டுமே அதுக்கு எந்த நடவடிக்கையுமே எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, அப்படியே இருக்குது வழக்கு. சரி, சரத்துக்கிட்ட போயிட்டு தம்பி நீ எப்போப்பா போன, இங்கே எப்பப்பா மாநாட்டுக்கு போய் சேர்ந்த, இதில் போனால் என்ன ஏதுன்னு கேட்டால் அந்த பையன் முன்னுக்கு பிறகு முரணா பேசுகிறான்.
ம்,
அந்த பையன் எனக்கு முன்னாடி தான் உட்காந்துதான், ரேம்பா கிட்டே போறேன்னு ஒரு பொண்ணு வீடியோ எடுத்து போட்டுருச்சு. அந்த ஓடனா பற்றி அஜய்ன்ட்டு ஒரு பையன் மேலே போனார்ல, அவருக்கு சுற்றி இருந்து அந்த வீடியோ எடுத்தவங்க எல்லாருமே வீடியோ அப்லோட் பண்ண அது அஜய் தான்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வேற யாரும் இல்ல, இது நான் தான். நான் ரேம்பட் மேல ஏறி ஓடும் போது பவுன்சர் என்ன கீழே தள்ளி விட்டுருவாங்க. தள்ளி விட்டோடனே நான் கெட்டியமா கம்பி பிடிச்சிக்குவேன். எனக்கு ஒண்ணும் ஆகல. தேவையில்லாத பேக் கமெண்ட்லாம் தளபதியை பத்தி பண்ணாதீங்க.
அந்த பையன் நான் போனது தப்பு தாங்க, யாரும் இதுக்கு மேலே இப்படி போகக்கூடாது, இது விஜய்க்கு தான் வந்து தவறாக வந்து கெட்ட அவப்பெயர் ஏற்படுத்துது, யாரும் இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு வீடியோ போட்டு நான் தாங்க போனேன், நான் எந்த வழக்கு பதிவும் கொடுக்கல, நான் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, எனக்கு எந்த அடியும் படலை, என்னை தூக்கி போட்டாங்க, நான் கம்பியை பிடிச்சி இறங்கிட்டாங்கன்னு போட்டாச்சு.
தப்பாயிடும்னு சொல்லிட்டு. அதாவது இது எல்லாமே வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து யார் என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமா, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆமா, இந்த எந்த ஒரு அறிவும் இல்லாம ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் எடுத்து எஃப்ஐஆர்லாம் வேற பதிவு பண்ணியிருக்காங்க.
கம்ப்ளைண்ட் எடுத்து எஃப்ஐஆரை போட்டு மூன்று வழ மூன்று பிரிவின்களை விஜய் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா, அதுவும் முதல் குற்றவாளி விஜய் தான்.
முதல் குற்றவாளி விஜயா.
சூப்பர்.
சூப்பர்ரா சூப்பர்ரா
இந்த பாடி சோடாவை அப்படியே பேக் பண்ணி வெளியில பாஸ் பண்ணுங்க. பாத்துக்கடா, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சோடா பாடி சோடா, அந்த கெட்டப்புக்கு என்னடா மரியாதை? எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
இதனால சாதாரணமான வழக்கு, இதனால விஜய் அவர்களுக்கு எதுவும் பிரச்சனை வராதுல்ல?
அப்படி நினைக்க கூடாதுடா. இப்படிதான் வந்து சட் இது நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி அவர்கள் வந்து அந்த மோடின்றவங்களாம் ஊழல் தான் பண்ணிவாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. மோடினா அது வந்து இந்த பிரதமர் பேர் கிடையாதான், நரேந்திர தாமோதர் தாஸ் தான் பிரதமரோட பேரான். மோடின்றது அவருடைய சாதியை குறிக்கிறதான்.
ஓ, அப்படின்னு சொல்லி அவர் மேல வழக்கு போட்டாங்களோ?
ஆமா, இந்த சாதியை வந்து க இவர் பேசிட்டாரு, தப்பா பேசிட்டாருன்ட்டு ராகுல் காந்தி மேல வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த சாதாரண வழக்காது இருந்துச்சு. எலெக்ஷன் நாடாளுமன்ற எலெக்ஷன் கிட்ட நெருங்கும்போது, எம்பி எலெக்ஷன் கிட்ட நெருங்கும்போது அந்த கேஸு தீவிரம் அடைஞ்சு அவரை வந்து எம்பி பதவியிலேருந்து விலக்கி அவர் வந்து இந்த தேர்தலில் நிற்கக்கூடாது, அவருக்கு வந்து இத்தனை வருஷம் தண்டனைன்னு கொடுத்துட்டாங்க. அவர் வந்து உடனே வந்து மேல்முறையீடு போய் ஆளுங்களை வச்சு ஆஜராகி கே வழக்கு அப்படியே நடந்து ஒரு ப பதினஞ்சு இருபது நாள் ஒரு மாதம் கிட்ட ஒரு மாதத்துக்கிட்ட அந்த வழக்குக்கு அலைஞ்சி இல்லை அவர் வந்து ப நிற்கலாம், அவர் ப எம்பி பதவியை கொடுத்து அவர் வந்து தேர்தலில் நிற்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தேர்தலுக்கு கொஞ்ச நாள் தான் இருந்தது. அதனால அவரால் ஃபுல்லாக ஒர்க் தேர்தலுக்கு இறங்கி எந்த வேலையுமே பண்ண முடியல.
ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியாம பண்ணிட்டாங்க அவங்க.
ஆமாம், அந்த மாதிரி நடந்துருச்சு. ஸோ சாதாரண வழக்கு தான், மோடினாலே திருடனா தான் இருப்பாங்க அப்படின்ட்டு அவர் ராகுல் காந்தி சொன்னதை அவர் அவர் சாதியை தான் குறிப்பிட்டு பேசிட்டாரு, அந்த சாதியை இழிவுபடுத்திட்டாருன்னு வழக்கை போட்டு அது ஒரு வருஷம் கிடப்புல போட்டு கரெக்டாக எலெக்ஷன் அப்போ அவருக்கு வந்து அந்த நெருக்கடியை கொடுத்து அவரை கை எடுத்து யூஸ் பண்ணிட்டாங்க.
ஓ, எப்ப தேவையோ அப்ப எடுத்து இது பண்ணிட்டாங்க. அப்ப இதையும் யூஸ் பண்ணுவானுங்க. அப்ப
இது அதே ஐடியா தான் திமுகவும் ஃபாலோ பண்ணுது. பிஜேபியும் திமுகவும் ஒன்று ஒன்றா நம்மள பாருங்க, அதே வழக்கு அதே மாதிரி ஒரு ஒரு பொய் வழக்கை போட்டு, ஆமா, தொண்டரை தாக்கிய விஜய், தொண்டர்களே ஆடியால வச்சு தாக்கிய விஜய்ன்ட்டு இந்த வழக்கை பதிவு பண்ணிட்டாங்கல்ல.
அவங்க டெம்ப்ளேட்டே அப்படியே ஜெராக்ஸ் அடிச்சு பண்ணிட்டு இருக்கானுங்க.
இது கரெக்டா எலெக்ஷன் அப்போதான் இந்த விஷயம் சூடு பிடிச்சி அவரை எலெக்ஷனுக்கு ஃபோக்கஸ் பண்ண விடாம எதனா தில்லலாங்கடி வாங்க லைட்டா காட்டுவாங்க திமுக காரங்க.
ஆனா இது வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
சொல்ல முடியாததுல ராகுல் காந்தியே எம்பி பதவியை வாங்கி அவர் வந்து கைது பண்ண நடவடிக்கை ஏற்படுத்துகிற அளவு கொண்டு போன சாதாரண ஒரு வழக்கை அந்த அளவு கொண்டு போனாங்க. ராகுல் காந்தியே அவ்வளோ பெரிய இந்தியாவில் மிகப்பெரிய கட்சியான காங்கிரஸ் தலைவரையே அவ்வளோ தூரம் கொண்டு போனாங்க. விஜயை வந்து அந்த எலெக்ஷன் டைம்ல இந்த சின்ன வழக்கை வச்சு என்ன வேணா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
டைவர்ட் பண்ணி விட்டு ஏதாவது ஒன்று பண்ணலான்ட்டு.
இதை முன்னா இப்பவே முடிச்சு விட்டாதான் விஜய்க்கு நல்லது. எதுவாக இருந்தாலும் இந்த உடனே பண்ண உடனே இந்த உடம்புக்கு என்ன சரியாம உடனே சரி பண்ணணுவாங்களா, அதே மாதிரி இந்த வழக்கை உடனே முடிச்சு விட்டாதான் விஜய்க்கு நல்லது.
இல்லாட்டினா இந்த ஒரு சாதாரண வழக்கை வச்சு எலெக்ஷன் டைம்ல எதனா தில்லாலங்கடி வேலை காட்டும் இந்த திமுக அரசு.
ஃபர்ஸ்ட் வந்து ரேம்பாக்ல வந்து ரசிகர்கள் என்னது வந்து தப்பு. ஏன்னா வந்து பதினெட்டு லட்சம் பேர் சூழ்ந்திருக்க இடத்துல என்ன வேணா நடக்கலாம்.
ஆமா,
அதனால வந்து அவர் பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம்.
ம் விஜயோட பாதுகாப்பை தான் பாடி கார்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக வைப்பாங்க. ஏன்னா வரவன் தொண்டனா விஜய் மேல இருக்க அன்புல ஒடியாரானா, இல்லை எதனா ஒரு சமூக விரோதி விஜய்க்கு எதனா ஒரு காயத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துல ஒ ஒடியாரானான்னு தெரியாது. தடுத்து அவங்கள வந்து அப்புறப்படுத்ததான் அந்த பாடி கார்டோட வேலை. இருந்தாலும் அது வந்து விஜய் அங்கேயே தடுத்தாரு. அந்த வேலையை அவங்க பண்ணும்போதும் விஜய் இந்த மாதிரி தொண்டர்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அங்கேயே தடுத்தாரு. நாளைக்கு வந்து எவனா ஒருத்தன் கத்தியை வச்சு கட்டி பிடிச்சாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா விஜயோட பாதுகாப்பு தான் அவங்க பார்ப்பாங்க.
அது என்னதான் இருந்தாலும் ஆனா அவரோட இடம் தானே, அவரோட மாநாடு, அவரோட ரசிகர்கள் தானே சுத்தி இருக்காங்க. இதை மீறி அவருக்கு என்ன ஆக போகுது?
அப்படிலாம் சொல்ல முடியாதுடா. விஜய்க்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா எம்ஜிஆரே சுட்டவங்க இவங்க. ராகுல் காந்தியோட அப்பாவுக்கு தமிழ்நாட்டில் என்ன நடந்ததுன்னு மறந்துடக்கூடாது. பாதுகாப்பு தான் மிக மிக முக்கியமே. அதனால இந்த மாதிரி தொண்டர்கள் இந்த மாதிரி விஜய் மேல இருக்க அன்புனால அவர் இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்க போய் அவர்கிட்ட நெருக்கிறது அது அவருக்கு தான் பிரச்சனையா வருது. அதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறது நல்லது. இப்போ வந்து விஜயோட பாடி கார்ட்ஸ் என்னை வந்து தூக்கி போட்டாங்க, எனக்கு காயம் ஏற்பட்டதுன்னு வந்து சரத் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காரு. யாரோட தூண்டுதலின் பேர்ல இவர் வழக்கு பதிவு பண்ணாரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும் அது.
அது நான் இல்லைன்னு வீடியோ போட்டவர் மறுநாளே போயிட்டு என்னை தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லி விஜய் மேல வழக்கு கொடுத்தது யாரோட தூண்டுதல்னு எல்லாருக்குமே தெரியும். சரத்குமார் கொஞ்சம் யோசிக்கணும். நாளைக்கு தவெக விஜய் அவர்களை மாநாட்டில் வந்து இவர் சரத் தாக்க வந்துட்டாரு, இவர் யாரோட பேர்ல தூ யாருடைய தூண்டுதலின் பேர்ல இவர் விஜய் தாக்க வந்தாரு அப்படின்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா இவரை விசாரணையின் பேர்ல இழுத்துட்டு இவரை விசாரணையின் பேரை கைது பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தவெக நாளைக்கு இப்படி வந்து வழக்கு கொடுக்கலாம், விஜயை தாக்குறதுக்காக தான் சரத்குமார் வந்தாரு, அவர் யார் யாருடைய தூண்டுதலின் பேர்ல விஜய் தாக்க வந்தாரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தாங்கன்னா அதுக்கான நடவடிக்கையும் காவல்துறை கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும். இந்த வழக்கை சமாளிக்கிறதுக்கு விஜய் கிட்ட எல்லா சோர்ஸும் இருந்து இருக்கு. இந்த வழக்கை சமாளிக்கிறதுக்கு விஜய் கிட்ட எல்லா சோர்ஸும் இருக்கு. நாளைக்கு தவெக சரத் மேல இவ்வளோ இந்த வழக்கு கொடுத்தாங்கன்னா சரத்தால அந்த வழக்கை எதிர்கொள்ற அளவு அவர்கிட்ட வந்து அந்த இது இருக்குதா? அவரால் அந்த வழக்கை எதிர்கொள்ள முடியுமா?
ஆமா, இல்ல இந்த வழக்க போட சொல்லி சொன்னவங்க வந்து இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா அவங்க விலகிடுவாங்க.
ஆமா, அவன் எப்ப வேணா கழட்டி விட்டு போவான்.
பிரச்சனை இவருக்கு தான்.
நாளைக்கு அலைய போறது நீ தான். அது கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கணும். இந்த மாதிரி பொய் வழக்கு வந்து அது பொய் வழக்குன்னு ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னா அதுக்குமே இந்த கோர்ட்டு உன் மேல நடவடிக்கை எடுக்கும். அதையும் நீ யோசிச்சு பார்க்கணும். அப்பவுமே சரி, உன்னை ஏற்றி விட்டவன் ஓடிடுவான், உன்னை பேச விட்டவன் ஓடிடுவான். அதனால யோசிச்சு முடிவு எடுக்கணும்.
தூக்கி போட்டது தப்புன்னு சொல்லிட்டு வழக்கு போட்டிருக்கீங்களே, அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
இதனால் ரயிலில் சிறிது.
ஸ்டாலின் அவர்கள் அந்த பஸ்ஸில் போகும்போது ஒரு தொண்டர் பக்கத்தில் நிற்கிற தொண்டரை அப்படி கன்னத்தில் அடிச்சு வெளியே போன்னு சொல்லுவாரு. இப்போ ஸ்டாலின் மேலே வழக்கு பதிவு பண்ணி தொண்டரை தாக்கினார் அப்படின்ட்டு. இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சீமான் மேடையை விட்டு இறங்கி வந்து ஒருத்தரை தாக்குனாரு, அதுக்கு சீமான் மேலே வழக்கு பதிவு பண்ணீங்களா?
அது அவரோட தொண்டரே வச்சிருக்காருல,
ஆமா,
கட்சி நிர்வாகியின் ஒருவர் கன்னத்தில் பலார் என விட்டதனால்.
அதுக்கு சீமான் மேல வழக்கு பதிவு பண்ணுவீங்களா? இவங்கெல்லாம் அவங்க டைரக்டா அவங்க கையால அடிச்சாங்க. இது பவுன்சர்ஸ் வந்து அவர் பாதுகாப்பாக தூக்கி ரேம்பாக்ல இருந்து கீழே தூக்கி போட்டாங்க.
பாதுகாப்புக்காக தான். அதுவும் விஜயோட பாதுகாப்பும் அவருக்கும் அது ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான்.
ஆமா, அப்பயே விஜய் அவர்கள் இப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னாரு. அதையுமே பதிவுல இருக்குது. அப்படி இருக்கும்போது மூணு இப்ப பிரிவின் கீழே விஜய் மேல வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்களே, ஸ்டாலின் மேலேயும் சீமான் மேலேயும் வழக்கு பதிவு ஏன் பண்ணல? இந்த திமுக வந்து தவெக கிட்ட நேரடியா மோதுறதுக்கு திராணி இல்லாம, துப்பு இல்லாம, தைரியம் இல்லாத, ஆஹ் அறுபது வருஷம் கட்சி, மிகப்பெரிய கட்சி, அண்ணா வளர்த்த கட்சின்னு சொல்லிட்டு வெட்டி வீராப்பு பேசுற இந்த கட்சி நேரடியா விஜய் மேல களத்துல மோதுறதுக்கு, விஜய் கிட்ட களத்துல மோதுறதுக்கு தைரியம் இல்லாத இந்த மாதிரி ஒரு பொய் வழக்கை வந்து போட்டு கரெக்டா பாருங்க. இது எலெக்ஷன் டைம்ல திமுக எப்படி பயன்படுத்துதுன்னு பாருங்க. பிஜேபி ராகுல் காந்தி மேல அந்த வழக்கை பயன்படுத்தின மாதிரி திமுக விஜய் மேல இந்த வழக்கு பயன்படுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எலெக்ஷன் டைம்ல அந்த மாதிரி ஒரு வழக்கு வந்து புஷ் ஆகும்போது எலெக்ஷன்ல ஃபோக்கஸ் பண்றதை விட்டுட்டு இந்த வழக்கம் இந்த வழக்கு அந்த மைண்ட் டைவர்ஷன் ஆகும்.
இல்ல இவ்வளவு பெரிய கட்சி வச்சுக்கிட்டு ஆனா மேடையில சொல்றது நேத்து முளைச்சவங்களாம் எப்படி ஜெயிக்க முடியும்னு சொல்றாங்க.
ம் ஆஹ் எப்படி ஜெயிக்க முடியும்ன்றாங்க.
அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
அவன் நேத்து அவர் விஜய் நேத்து முளைச்சு வந்தானா நேரடியா மோத வேண்டியதானே, எதுக்கு இந்த?
ஆஹ் சுத்தி வளைச்சு முதல்ல எதுக்கு இது?
ஆமா, இந்த கொத்தடிமைங்கெல்லாம் கதறுதுங்க. ஐயோ பாருங்களேன், வந்திருக்க தொண்டரை வந்து அன்பா கட்டி அணைக்க வர தொண்டரை வந்து தூக்கி போட்டாரு விஜய். இவங்க நாளைக்கு எப்படி மக்களை வந்து நல்லா பார்த்துப்பாங்க, ஆமா நாளைக்கு எப்படி இவங்க மக்களை நல்லா பார்த்துப்பாங்க கொள்ளுவாங்கன்னு கத்துறானுங்களே கதறானுங்களே.
உம் அதுவும் பவுன்சர் பண்ணதே விஜய் தூக்கி போட்டாரு சொன்னானுங்க.
திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க தானே இந்த தூய்மை பணியாளர்கள். பத்து பதினஞ்சு நாளா போராடினவங்கள சுதந்திர தின அதுவுமா நைட்டோட நைட்டா தர தரன்னு அடிச்சு இழுத்துட்டு போய் அவங்கள பஸ்ல வச்சு கைது பண்ணி பஸ்ல ஏற்றி கைது பண்ணீங்க.
அதுவும் விடியல் பயணம் பஸ்லயே
அதாவது ஆமா, அதாவது சுதந்திர தினம் அன்னைக்கு அவங்கள வந்து அடிமையாக்குனீங்க. யார? தூய்மை பணியாளர்களை. இந்த ஊரை சுத்தம் பண்ண தூய்மை பணியாளர்களை சுதந்திர தினம் அடிமை வந்து அடிமைப்படுத்துறாங்க.
அவங்கள அடிச்சு தர தரன்னு எடுத்து
ஆமா, ஒரு நாள் ஃபுல்லா அந்த சுதந்திர நாள் ஒரு நாள் ஃபுல்லா பஸ்ல வச்சு அவங்களுக்கு உணவு கொடுக்காத, அவங்களுக்கு வந்து இயற்கை உபாதைகள் செல்ல விடாத, அவங்கள வந்து பஸ்ஸுக்குள்ளேயே வச்சு சுத்திட்டு நைட்டு கொண்டு போய் விட்டீங்க. சுதந்திர தினம் அன்னைக்கு நைட்டு கொண்டு போய் விட்டீங்க. அவங்கள அடிச்சு இழுத்துட்டு போகும்போது தெரியல நமக்கு ஓட்டு போட்டவங்களை எப்படி அடிச்சு இழுத்துட்டு போறோமேன்ட்டு. விஜய் வந்து கட்டி பிடிக்க வந்த தொண்டரை பவுன்சர் தூக்கி போட்டா ஐயோ அம்மான்னு கதறீங்க. அன்னைக்கு என்ன தூய்மை பணியாளருக்கு எந்த நாயுமே வந்து பேசல.
இதை பத்தி கேட்கறதுக்கு ஒரு ஒரு நாயும் வரல.
ஆஹ் ஆமா, ஏன் வரல?
ஆமா,
அன்னைக்கு எங்க போயிருந்தீங்க இந்த கொத்தடிமைகள்லாம்? வர வர நாளுக்கு நாள் இந்த திமுகவோட அட்ராசிட்டி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அளவு கடந்து போய்கிட்டே இருக்குது.
ம் எல்லாமே போயிட்டு இருக்கானுங்க.
ஆமா, ஊழலுடன் ஸ்டாலின், சி உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இருக்குதுல்ல, அதை வந்து நமக்கு வந்து எதனா பிரச்சனைனா அதை எழுதி கொடுக்கலாம்.
உங்களுடன் ஸ்டாலின்.
எதனா ப்ரூஃப்ல பேர் மாத்தலாம், அந்த மாதிரி எதனா ப்ரூஃப் எதனா பேர் மாத்தணும்னா எழுதி கொடுக்கலாம்.
நம்ம அந்த ஆதார் கார்டுல பேர் மாத்தணும்னாலோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எது வாங்கினாலும்
இல்லை உங்களுக்கு எதனா வந்து உரிமை தொகை வராமல் இருந்ததுன்னா அதுக்கு எழுதி கொடுத்தா அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி சொன்னாங்க
அதுவும் நான் அதுவும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துலயே ரெடி பண்ணிடுவாங்களாம்.
சொன்னாங்க. ஆனா நாற்பத்தெட்டு மணி நேரத்திலேயே எழுதி கொடுத்த அந்த மனுலாம் ஆத்துல வந்து அடிச்சுட்டு போகுது.
ஆத்துல வந்துகிட்டு இருக்கு, அவங்க வீட்டுக்கே வந்துருது.
வீட்டுக்கே வந்துடுது, ஆத்துல அடிச்சுக்கிட்டு வீட்டுலயே வந்துடுது.
அந்த லட்சணத்துல தான் திமுக வந்து அந்த ஒரு நாள் ஃபுல்லா நீங்க லீவ் போட்டு அந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த திட்டத்துக்கு போயிட்டு லைன்ல நின்று மனு எழுதி வெயில்ல நின்று மனு எழுதி கொடுத்தா அதை ஆத்துல விட்டு விளையாண்டுட்டு இருக்கானுங்க பாத்தீங்களா இவங்க. மக்களை என்ன பைத்தியக்காரன்னு நினைச்சிருக்கானுங்க அவனுங்க.
கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் மனு கொடுத்தனர். அவருடைய மனுக்கள் அனைத்துமே திருப்புவனம் வைகை ஆற்றிற்கு கீழே கொட்டப்பட்டுள்ளது. மூட மூடையாக உள்ளே கொட்டப்பட்டு கிடக்கிறது. அதை ஒரு சில இளைஞர்கள் எடுத்து வெளியிலே எடுத்து வைத்து பார்த்தபோது இது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி கொடுக்கப்பட்ட பாரமாக உள்ளது.
விஜய் வந்து மாநாட்டுல எழுதி வச்சு படிக்கிறாருன்ட்டு இவங்க குற்றச்சாட்டு சொல்றாங்க. யார் திமுக காரங்க குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆனா இந்த பிரஸ் மீட்ல யாருன்னா ஒருத்தர் எழுதி படிச்சு பார்த்துருக்கீங்களா?
அதுவும் நம்ம லைவ்லே
லைவ்லயே இப்போ ஒருத்தர் ஒரு மீடியாக்காரர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, அப்போதைக்கே அந்த ஒரு கேள்வி கேட்கிறாரு, புதுசா ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா அதுக்கான பதிலை அவர் சொல்லணும். அதுக்கான பதிலை அவர் பார்த்து படிக்கிறாருன்னா அப்ப அந்த கேள்வி கேட்கிற நபர்கிட்ட அந்த கேள்வி ஏற்கனவே எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
முன்னாடியே பிளான் பண்ணி ரிஹர்சல்லாம் போயிருக்குது.
ஆமா, பதிலும் தலைவரிடம் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சார், பீகார் கூட போயிட்டு வந்தீங்க அண்மையில. அந்த பீகார்ல எலெக்ஷன் கமிஷன் சில விஷயங்கள் பண்ணதாக அங்க சொன்னீங்க. தமிழ்நாட்டுல அதே மாதிரி வாய்ப்பு இருக்கா சார்? அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
யார் எப்படிப்பட்ட சதி செஞ்சாலும் அதை முறியடிக்கிற வல்லமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஏன் பீகாரில் கூட தேர்தல் ஆணையம் நினைச்சது நடக்காது. உண்மையாக நான் போயிட்டு வந்த அனுபவத்தை சொல்கிறேன்.
இவர் கொஸ்டின் கேட்கிறாரு, இவர் கீழே போய் பார்த்துக்கிட்டே படிக்கிறாரு. அவர் திருப்பி அவர் இன்னொரு கொஸ்டின் கேட்கிறாரு, அவரு கொஸ்டினை கவனிக்கல, அடுத்து என்ன பதிலா அதை படிக்கிறாரு, படிச்சுட்டு அதை சொல்றாரு. படிக்கும் போதே மறந்துடுது, படிச்சுக்கிட்டே சொல்றாரு, படிச்சு படிச்சு சொல்றாரு, படிச்சு சொல்லல, படிச்சு படிச்சு சொல்றாரு.
இல்ல படிச்சுட்டு சொல்ல அவரு படிச்சு படிச்சு தான் சொல்றாரு.
இந்த லட்சணத்துல இவர் தான் வந்து இந்தியாவை காக்க போகிற வருங்காலம் உண்டு பிரச்சாரம்
இவர் இந்தியா காக்க போறவர் இல்ல, நான் சொல்லல, அதை அழிக்க போற.
தமிழ்நாட்டை அழிக்க போற இருக்குது தமிழ்நாடு அரசியல். அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திப்போம்.
வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா கருத்துக்களை வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
மறக்காம பண்ணுங்க.